கர்த்தர் என்ன தராரா? நம்ம கர்த்தருக்கு பிரியமா இருந்து கர்த்தர் சொல்றபடி நடந்தோம்னு சொன்னா முதல் ஆசீர்வாதம் கையின் பிரயாசம் ஆசீர்வாதமாக மாறும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு குடும்பம் நடத்தணும்னு சொன்னா நல்ல வருமானம் இருந்தாதான் என்ன செய்ய முடியும்? குடும்பத்தை நடத்த முடியும், நல்லா சாப்பிட முடியும், நம்முடைய தேவைகள்லாம் பூர்த்தி செய்யப்பட முடியும். அதே இது கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படவில்லை என்று சொன்னால் சரியான ஆகாரம் இருக்காது, சரியான உடை அணிய முடியாது, சரியான நம்முடைய தேவைகள் பூர்த்தி செய்ய முடியாது. அல்லேலூயா. அப்ப நம்ம கர்த்தரை அதிகமா நேசித்து அவர் வழியில நடந்தோம்னு சொன்னா முதல் ஆசீர்வாதம் நம்முடைய கையின் பிரயாசம் ஆசீர்வாதமாகவே இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். இங்க ஒரு நபரை குறித்து நாம் பார்க்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம்.